நாம் அனைவருக்கும் தெரியும், ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடியினுடைய முதல் தொடர் அறம் செய்ய விரும்பு. பாரதி எழுதிய புதிய ஆத்திச்சூடியினுடைய முதல் தொடர் அச்சம் தவிர். அறம் செய்ய விரும்பு என்று சொன்ன ஔவையாரை நேசித்தவன் பாரதி. ஏனென்றால் பாரதி ஔவையை பாராட்டி தன்னுடைய கவிதைகளிலே பேசுகிறான். ஔவையை பாராட்டி பேசக்கூடிய பாரதி அவள் எழுதிய ஆத்திச்சூடியிலே இருந்து மாறுபட்டு புதிய ஆத்திச்சூடி என்று ஒன்றை எழுத வேண்டும் என்று அவன் யோசிக்கிறான். ஏன் அப்படி யோசித்தவன் அறம் செய்ய விரும்பு என்று அவள் மிக தெளிவாக சொல்லக்கூடிய அந்த முதல் ஆத்திச்சூடிக்கு இணையாக தொடங்குகின்ற அந்த ஆத்திச்சூடியிலே அச்சம் தவிர் என்று எழுதுகிறான். நான் ரொம்ப நேரம் யோசித்தேன், ஏன் அறம் செய்ய விரும்பு என்பது ஒரு வாழ்க்கை அறத்திலே தானே தொடங்க வேண்டும். அறம் செய்ய விரும்பு என்று ஔவை சொன்னதை ஏன் மாற்றி பாரதி அச்சம் தவிர் என்பதை முதலிலே வரிசைப்படுத்த வேண்டும் என்று யோசித்தேன். தட்டிய பொறி ஒன்றுதான். நீங்கள் எதை செய்ய விரும்பினாலும் அச்சமற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஒன்றை செய்ய முடியும் என்பதை பாரதி மிக தெளிவாக புரிந்து கொண்டான். ஏனென்றால் எதை செய்வதற்கும் அச்சமில்லாமல் இருக்க வேண்டும், அறம் செய்ய வேண்டும் என்றால் அச்சமே இல்லாமல் இருக்க வேண்டும் இந்த சமூகத்திலே என்பதை நாம் நடைமுறையிலே பார்க்கிறோம். ஏனால் கேட்டை செய்வதற்கு கூட நமக்கு துணிவு வேண்டாம், ஆனால் அறத்தை செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக நமக்கு துணிவு வேண்டியிருக்கிறது. எனவே பாரதி அறம் செய்ய விரும்பு என்று ஔவை தொடங்கிய ஆத்திச்சூடியை புதிய ஆத்திச்சூடியின் தொடக்கத்தில் அச்சம் தவிர் என்று மாற்றுகிறான். இந்த அச்சம் தவிர்ப்பதை பற்றித்தான் இன்றைக்கு நான் பேச வந்திருக்கிறேன். பாரதியை ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு தெரியும், அவனுடைய சகல வெற்றிக்கும் எது காரணம் என்று சொன்னால், அவன் எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் அச்சப்பட்டதில்லை. அவனுக்கு வறுமை வந்தாலும் அவன் அச்சப்பட்டதில்லை, அவனுக்கு பிரச்சனை வந்தாலும் அவன் கவலைப்பட்டதில்லை, அவனுக்கு ஆங்கில ஆட்சியினால் ஏதாவது ஒரு சிக்கல் வருமோ என்று நினைத்த போது அவன் கவலைப்பட்டதில்லை, எதற்கும் அவன் அச்சப்பட்டதில்லை. இந்த அச்சமற்ற தன்மைதான் பாரதியை பாரதியாக இருக்க வைத்தது. பாரதி அச்சம் தவிர் என்று எழுதினான் என்றால் நம்மால் கடந்து செல்ல முடியாத, தவிர்க்க முடியாத பாடல் என்ற ஒன்று உண்டு என்றால் அது பாரதி எழுதிய அச்சமில்லை பாடல்தான், அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் அந்த அச்சமில்லை பாடலை இன்னும் ஆழமாக நாம் சென்று முதலில் பார்த்துவிட்டு அதற்கு பின்னால் நாம் மேலும் இந்த தலைப்புக்குள் செல்லலாம் என்று நினைக்கிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பச்சையூன் இயைந்த வேர் படைகள் வந்த பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. முடிக்கின் பொழுது சொல்லுகிறான், உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இந்த பாட்டை மட்டும் நம்ம சரியா புரிந்து கொண்டோம் என்று சொன்ன, அந்த ஒரே ஒரு பாட்டை நாம சரியா புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையை எந்த விதமான அச்சமும் இல்லாமல் நாம் சரிவாக நடத்தி கொண்டு போய்விட முடியும். அவன் எப்படி தொடங்குகிறான் பாருங்கள். இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று தொடங்குகிறார். நாம எந்த ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றாலும் நமக்கு என்ன முதல்ல நமக்கு என்ன வருகிறது மனசுல, நாம இந்த ஒரு விஷயத்தை வெளியில போய் சொன்னாக்க எவ்வளவு பேர் நமக்கு சப்போர்ட்ல இருப்பாங்க, எவ்வளவு பேர் நம்மளை அப்போஸ் பண்ணுவாங்க. ஒரு கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் கூட, இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன் என்றால், அதுவும் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சமூக வலைத்தளங்கள் வந்த பின்னால், பொதுவெளிகள் வந்த பின்னால், ஒரே ஒரு சின்ன விஷயத்தை ஒருவர் பேசிவிட்டால் அதுக்கு எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை மாற்றுப்பதிவுகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை தெருவிறங்கி சண்டைகள், எத்தனை வீடு முற்றுகைகள், எத்தனை கொடும்பாவி எரிப்புகள் எல்லாம் நமக்கு தெரியும். அப்ப ஒரு கருத்தை நான் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தாலேயே எனக்கு வரக்கூடிய எதிர்ப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நான் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் இந்த கருத்தை பதிவு செய்வதற்காக சந்திக்க வேண்டும் என்றால் இதை நான் எதற்காகத்தான் சொல்ல வேண்டும், இந்த கருத்து என்னுடைய கருத்தாக இருக்கட்டும், அது எனக்குள்ளேயே புதைந்து போகட்டும் என்று நாம் நினைக்கிறோம். நாம் நினைக்காமல் வெளியிலே துணிச்சல் இன்றி வந்து சொல்லலாம் என்று நினைத்தாலும் பெற்றோர்கள் என்ன சொல்லுகிறார்கள், உனக்கு ஏன் இந்த வேலை, வீட்டில் ஊர்ல 100 பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாயை மூடிட்டு தானே இருக்காங்க, நீ மட்டும் பேசி என்ன ஆக போற, இப்படியே பேசி பேசி தான்டா நீ அழியிற, வாயை முதல்ல நீ மூடு சரியா இருக்கும் என்று வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? நாம ஒரு கருத்தை சொல்ல போகின்ற பொழுது இந்த உலகம் நம்மை எதிர்க்குமோ, இந்த கருத்து பதிவினால் நமக்கு ஒரு எதிர்ப்பு வருமோ என்று அந்த ஒரு சிறிய எதிர்ப்பை கண்டே நாம் அஞ்சுகிறோம். ஆனால் பாரதி என்ன சொல்லுகிறான், இஜகத்துளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற பொழுதிலும் ஒருத்த இல்ல, உலகத்துல இருக்கிற அவ்வளவு பேர் வந்து எதிர்த்தாலும் நான் அச்சம் கொள்ள மாட்டேன்றான். இச்சகத்துளோர் எல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்.
என்னத்தை துணிவு பாருங்க. எதிர்த்து நின்ற போதிலும் என்ன அர்த்தம்? எதிர்த்து வெளிலேருந்து ஏதோ அனானிமஸா பேசுறது இல்ல, எதிர வந்து நின்னு என்னை எதிர்த்து பேசினாலும் அவ்வளவு பேர் எதிரா இருந்தாலும் நான் தனி ஆளா வந்து எதிர்த்து நின்று பேசுவேன், என் கருத்தை பதிவு செய்வேன், நான் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பேன் என்று பாரதி சொல்கிறான் என்றால், இந்த உலகம் நம்மை எதிர்க்கிறது என்பதற்காக நாம் நம்முடைய எண்ணங்களை சுருக்கிக் கொள்வதோ மடக்கிக் கொள்வதோ மறைத்துக் கொள்வதோ கூடாது. நாம் நேர்பட பேச வேண்டும் என்ற கருத்தை முதல் முதலில் பாரதி பதிவு செய்கிறான். அடுத்தது, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பற்றிவிட்ட பொழுதிலும். நம்ம என்னத்துக்கு இங்க பயப்படுறோம் இந்த உலகத்துல? இதையாவது ஒன்ன சொல்ல போய் நமக்கு ஒரு வறுமை வந்து நம்ம அந்த வறுமையினால நாலு பேர்கிட்ட போய் நம்ம எதாவது ஒன்னை கேட்டு பெறக்கூடிய அந்த சூழல் வந்து விட்டால், இந்த சூழ்நிலை நமக்கு எப்ப வரும்? இந்த வறுமை நமக்கு எப்ப வரும்? முதல் தொடருக்கும் ரெண்டாவது தொடருக்கும் இடையில நிறைய தொடர்பு உண்டு. நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நினைக்கிற கருத்தெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம். சார் நீங்க நல்லா வருதா சார்? ஆனா உங்களால வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல. அதனால என்ன, ஆர்கனைசேஷனுக்கு ப்ராப்ளம் இருக்கு. சோ நீங்க தனி மனிதரா எந்த கருத்தை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், நிறுவனத்திற்குள்ளே அமர்ந்து கொண்டு எந்த கருத்தையும் சொல்லாதீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது முதலில் ஒருவன் துறப்பது அவன் தொழிலை. இல்ல ஒருத்தன் தனி நபரா ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான், அந்த வியாபாரம் பண்ணுகிற பொழுது அவன் ஒரு கருத்தை பதிவு செய்கிறான். அந்த கருத்து பதிவினால் அவன் சில பேருக்குடைய கோபத்திற்கு ஆளானால் கூட அவனுக்கு ஏற்படக்கூடிய முதல் அச்சம் என்ன, ஏற்படுத்தப்படக்கூடிய முதல் அச்சம் என்ன? உன் தொழில் போகும், உன் பொருள் போகும், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உனக்கு இருக்கக்கூடிய வசதிகள் போகும், இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப என்ன ஆகிறது? இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட பொழுதிலும், இப்ப நான் ஆசைப்படுற எல்லா பொருளும், நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச எல்லா பொருளையும் நான் இழந்து விட்டாலும், நான் அடுத்தவனிடம் போய் கையேந்தி உண்ணக்கூடிய நிலைமை வந்தாலும், நான் அந்த சூழ்நிலைக்கு கூட கவலைப்பட மாட்டேன். நான் யாராக இருக்கிறேன் என்று இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ நான் அவனாக மட்டுமே இருப்பேன், வாழ்வேன், மடிவேன் என்ற அந்த உன்னதமான உயர்ந்த கொள்கையை பாரதி வைத்திருக்கிறானே, அதுதான் அச்சமற்ற தன்மைக்கு ஓர் அடையாளம். இதை விட ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? சொல்ற ஒரு வார்த்தை நிறைய சொல்றான் அந்த பாட்டுல. நம்ம ரொம்ப குறிப்பா எடுத்துக்க வேண்டியது எதெல்லாம் நம்மை புரட்டி போட்டு விடுகிறது, நம்மளை எழ முடியாமல் செய்கிறது. நம்மளால ஒரு எதிரியை கூட சந்திச்சிட முடியுங்க, எதிரியை சந்தித்து விட முடியும். ஆனால் துரோகியை நம்மால் சந்திக்கவே முடியாது. துரோகத்திலே இருந்து எழக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவை அசாத்தியமான துணிச்சல். ஏன்னா எதிரி கூட நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம், இவன் நம்மள ஏதாவது செய்வான், நம்ம இவன்ட்ட எச்சரிக்கையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா கூட இருக்க நண்பன் இருக்கான் இல்லையா, அந்த நண்பன்ட்ட வந்து இவன் நமக்கு எதிராக ஒன்றை செய்வான் என்று நாம் எதிர்பார்க்க மாட்டோம். அந்த நண்பன் நமக்கு ஒரு துரோகத்தை செய்கிற பொழுது நம்மால் அதை தாங்கிக்கவே முடியாது.
அது நம்மை புரட்டி போட்டுவிடும், நம்மை புரட்டி போட்டுவிடும். அந்த துரோகத்திலிருந்து எழுவது மீளுவது என்பது பல பேரால் முடியாத ஒன்றாக போய்விடும். பாரதி சொல்லுகிறான், நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் பொழுதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. என்ன, என் பக்கத்திலேயே ஒருத்தன் இருக்கிறான், அவன் எனக்கு நன்மை செய்வான் என்றுதான் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் எதிர்பாராத விதமாக அந்த நண்பன் ஒரு நச்சை கொண்டு வந்து என் வாயிலே ஊட்டுகிறானே, அப்பொழுதும் கூட நான் அச்சப்பட மாட்டேன், அப்பொழுதும் நான் துணிவோடு நான் அதை எதிர்கொள்வேன், அந்த துரோகத்திலே இருந்தும் நான் மீண்டு எழுந்து நிற்பேன் என்று சொல்கிறான் என்றால் தன் மீது அவன் வைத்திருக்கக்கூடிய விசுவாசம் எப்படிப்பட்டதானது என்பதை நாம் நினைத்து பார்ப்போம். இந்த நண்பர்கள் செய்யக்கூடிய துரோகங்கள் இருக்கிறதே, அது ரொம்ப ரொம்ப துன்பமானது. ஒரு நண்பர் கவிதை எழுதினார், பழக்கமானவர்களே எனக்கு பள்ளம் வெட்டுவதால் வழக்கமான பாதையிலும் நான் வழுக்கி விழுகிறேன் என்று எழுதினார். நான் அந்த நண்பர்கிட்ட சொன்னேன், நாங்கள் கல்லூரி படிக்கிற காலத்துல அந்த நண்பர் எழுதினார். நான் சொன்னேன், நண்பரே உங்கள் கவிதையில ஒரு பிழை இருக்கிறது. என்ன? பழக்கமானவர்களே எனக்கு பள்ளம் வெட்டுவதால் வழக்கமான பாதையிலும் நான் வழுக்கி விழுகிறேன் என்று சொன்னீர்கள். பழக்கமானவர்களுக்கு மட்டும்தான் பள்ளம் வெட்டுவது தெரியும், ஏனென்றால் அவர்களுக்குத்தான் நம்முடைய வழக்கமான பாதை எதுவென்பதும் தெரியும்.